ஞானகுரு முருகன் நவகிரகத்தில் உள்ள குரு. இங்கே குரு விஷ்ணு, குரு விஷ்ணு, ஏழு குரு சப்த குரு பேர். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் 120 மூணாவது திருப்பதி. பேரானை குரு எம்பெருமானை திருத்தன்கார் ஊரானை கரம்பனூர் உத்தமனே. இது ஒரே ஒரு தான், கரம்பனூர் உத்தமனே. முத்தேழங்கு காரா தென்கடலேழ் மலையேழ் விலையுண்டும் ஆறாது என்றிருந்தானை கண்டது தன் அரங்கத்தை. ஸ்ரீரங்கம் தெற்க தான் இருக்குது. அப்படின்னா இந்த பெருமாளை வச்சு மங்களாசாசனம் அதுக்கப்புறம் 50 60 வருஷமாக வச்சிருக்கார். ஒரே பாடலில் ஒரே ஒரு இந்த பெருமாளை கேட்டதுக்கு இருக்கார் திருமங்கையாழ்வார். பிள்ளை பெருமாள் பாருங்க, நீங்களாம் எங்கே இருக்கீங்களோ, எந்த ஊரில் இருக்கலாம், இங்கேருந்து புருஷோத்தமன் நினச்சாலும் இங்கேருந்து உங்களுக்கு அனுபவம்ன்ற. அப்படின்னா நேரில் வந்து பெருமாள் சேர்ச்சா விட புண்ணியம் பார்த்தோம். சில மாதமும் செய்தும் தீவேழு வேட்டும் பரமாதியிற் பணிந்தும் உலகிற் பரம்பு நூல் கற்றும் பயனில்லை நெஞ்சே கரம்பனூர் உத்தமன். ஆனந்துக்கு கரம்பனூர் உத்தமன் கோவில், பிச்சாண்டவர் கோவில். இப்படிமாக சென்றால் ஆதி மாப்பிள்ளை தாயார் வேண்டும், பூர்ணமாக எல்லா தோஷமும் உண்டு. கேச்சலா.